அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு நல்ல சூப்பரான ஒரு டெசர்ட் தான் செய்ய போகிறேன். இது வந்து ஜெலியிலையும் ஜெலட்டினும் வச்சு தான் செய்ய போகிறேன். பால் விட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டுக்கு யாரும் வாரேன்னு சொன்னால் இந்த டெசர்ட்டு செய்யலாம். எதுவும் வீட்டு பாட்டிலுண்டா செய்யலாம். இது குயிக்காக செஞ்சிடலாம். சில இலகுவான முறையும் கூட சில சில பொருட்கள் நமக்கு இருக்குமெண்டா செஞ்சிடலாம். வாங்க இதை எப்படி செய்யலாம்ன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த டெசர்ட் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம ஜெல்லி அடித்து வைக்கணும். நான் 3 ஃப்ளேவரில் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்னென்ன ஃப்ளேவர் விருப்பமோ அந்தந்த ஃப்ளேவர் எடுத்துக்கொள்ளுங்க. என்னென்ன கலர் விருப்பமோ அந்தந்த கலர் எடுத்துக்கொள்ளுங்க. நான் வந்து பனானா, ஸ்ட்ராபெரி, ஆரஞ்சு இது 3 ஃப்ளேவர் தான் எடுத்திருக்கிறேன். இது 3 பவுடரையும் எடுத்து நல்லா ஹாட் வாட்டர் கொதிக்க வச்சு ஊற்றி ஒவ்வொரு ஃப்ளேவராக கரைச்சி கரைச்சி ஒவ்வொரு பாத்திரத்தில் ஊற்றியோ இல்லை ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் ஊற்றியோ எதுலண்டாலும் சரிதான், சின்ன சின்ன பாக்ஸில் ஊற்றி வேறு வேறையாக நல்லா ஆற விட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 2 ஹவர்ஸ் வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நமக்கு செட் ஆகும். நான் அளவுகள் போட்டுக்கொள்ளலை, ஏண்டா ஒவ்வொரு ஜெல்லி பாக்கெட்லேயும் ஒவ்வொரு அளவுகள் இருக்குது. தண்ணியும் ஒவ்வொரு மாதிரியும் அதில் போட்டிருக்காங்க. நாம் அந்த பக்கெட்டை வாய்ச்சி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை ஊற்றி கொள்வோம். அதாவது தண்ணியைன்னா ஹாட் வாட்டர் தான் விடணும். அப்போ தான் நமக்கு கரைஞ்சி வடிவாக வரும். இப்போ வந்து 3 ஃப்ளேவரையும் செய்துட்டு காட்டுறேன் பாருங்கள். ஆற விட்டுட்டு நல்லா ஃப்ரிட்ஜுக்குள்ளே 2 ஹவர்ஸ் வச்சுட்டு எடுத்துக்கொள்ளுங்க. அல்லது முதல் நாளும் நீங்கள் செய்து வைக்கலாம். இப்போ வந்து கஜு பாதாம் பருப்பும் ஒரு 10-15 எடுத்து ஒரு அரை மணி நேரம் சுடுதண்ணில் ஊற வச்சு நான் ஊற வச்சுட்டு ஒரு மிக்சியில் போட்டு இந்த பாதாம் பருப்போட தோலை உரிச்சு எடுத்து விடுங்க. சுடுதண்ணில் போட்டிங்கன்னா நல்லா கலண்டு வந்துடும். இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் உங்களுக்கு பேஸ்ட்டாக வேணுமென்றாலும் போட்டுக்கொள்ளுங்க. எனக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அந்த நட்ஸ் கொஞ்சம் கடி போடுற மாதிரி நான் எடுத்தேன். அப்போ நமக்கு டெசர்ட் சாப்பிடக்குள்ள நட்ஸும் சேர்ந்து கடி போடக்குள்ள நல்லா இருக்கும். அதுக்காக உங்களுக்கு இப்படி அரைச்சி போடுறது விருப்பம் இல்லை, பாதாம் பருப்பு கஜு விருப்பம் இல்லைண்டா நீங்கள் இதுக்கு பதிலாக க்ரீம் அதுகளும் விடலாம். அப்படித்தான் கூடுதலாக செய்கிறாங்க. ஆனால் எனக்கு க்ரீம் விட விருப்பம் இல்லை. அதனால் ரெண்டு ஸ்டைலில் நான் வந்து இது ரெண்டையும் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு விருப்பமெண்டா செய்யுங்க, இல்லாட்டி நீங்கள் க்ரீம் விட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து ஜெலட்டினை வந்து ஒரு 20 கிராம் ஜெலட்டின் எடுத்துருக்கிறேன். 1 லிட்டர் பாலுக்கு 20 கிராம் ஜெலட்டின் எடுத்து நல்லா ஹாட் வாட்டரில் விட்டு கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. தண்ணி அளவு தேவையில்லை, கொஞ்சம் கரையிற அளவுக்கு தண்ணி நல்லா சுடு தண்ணியாக விட்டு கரைச்சி வச்சுக்கொள்ளுங்க. நல்லா கரையணும், அப்போ நமக்கு செய்யக்குள்ள ஈஸியாக இருக்கும்.
இப்போ வந்து அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுக்கொள்ளுங்க. ஒரு உயரமான சட்டின்னா நல்லா மேலே பால் பொங்கி பொங்கி வரும். நம்ம உயரமான சொன்னால் அது பொங்கி பொங்கி உள்ளுக்கு அமர்ந்து போயிடும். ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கொள்ளுங்க. ஏண்டா நம்ம பால் விடக்குள்ளே அடி பிடிக்கும். இப்போ தண்ணி கொஞ்சம் விட்டிங்கன்னா அடி பிடிக்காது. 1 லிட்டர் பால் நல்லா கட்டி பால் எடுத்துருக்கிறேன். எடுத்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பாலை நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம உரமாக நல்லா காய்ச்சணுமென்ற அவசியம் இல்லை. நல்லா கொதி வந்தாலே போதும். கொதி வந்ததுக்கு பிறகு நான் வந்து கண்டஸ்டன் மில்க் எடுத்திருக்கிறேன். 1 கப் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுங்க. நல்லா விட்டதுக்கு பிறகு நல்லா கரையும் முறையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது சூட்டிலே குயிக்காக கரைஞ்சிரும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பாதாம் கஜுவை போட்டுக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நட்ஸ் எல்லாம் சும்மா 1-2 பீஸ் கிடக்குது அதுக்குள்ளே. ஆனால் சாப்பிடக்குள்ளே நல்லா இருக்கும். கடிபடக்குள்ளே எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் இந்த இடத்துல எனக்கு இனிப்பு கொஞ்சம் காணாது பார்த்தேன். அதுக்காக ஒரு அந்த அரை கப்பில் அரைவாசி தான் போட்டேன் நான். எனக்கு வந்து கூட இனிப்பு நான் சாப்பிட்றது குறைவு, அதுக்காக கொஞ்சம் ஒரு அளவாக எடுத்தேன் நான் இனிப்பு. இப்போ வந்து இந்த நேரத்தில் வெனிலா ஒரு தேக்கரண்டி விட்டுருக்கிறேன். விட்டுட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக நம்ம கரைச்சி வச்சுக்கிற ஜெலட்டின் தண்ணியை அப்படியே விட்டுக்கொள்ளுங்க. நமக்கு ஜெலட்டின் நல்லா கரைஞ்ச வடிவாக கூட கொதிக்கணுமென்ற அவசியம் இல்லை. சும்மா ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க விட்டாலே போதும். மொத்தத்தில் நமக்கு ஒரு 5-6 நிமிஷம் இந்த பால் கொதிச்சா போதும். கூட நேரம் கொதிக்க விடாதீங்க, பால் வந்து தயிர் மாதிரி போயிடும். ஒரு அளவுக்கு கொதிக்க விட்டு எடுத்தீங்கன்னா போதும். இப்போ எல்லாம் மிக்ஸ் ஆகி அடுப்பு ஆஃப் பண்ணி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு மேலே கொதிக்க விடாதீங்க. அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுட்டு அடுப்புலேருந்து இறக்கி நல்லா ஆற வச்சுக்கொள்ளுங்க. நம்ம அந்த ஜெல்லிக்குள்ளே போடக்குள்ள நல்லா ஆறணும் பால். இப்போ ஃப்ரிட்ஜில் வந்து ஜெல்லியை எடுத்து வச்சுட்டேன். வெளியே எடுத்து வச்சுட்டு சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ 3 கலரையும் ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா அப்போ தான் அந்த 3 கலரும் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். இல்லாட்டி தனித்தனி கலராக இருக்கும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து செய்யறதை பார்ப்போம். இப்போ வந்து நான் இப்படி ஒரு வடிவான ஒரு ரே தான் எடுத்திருக்கிறேன். இப்போ வடிவம் உள்ளது. உங்களுக்கு கண்ணாடி பவுல்லையும் போடலாம், எந்த பாத்திரத்துலையும் போட்டுக்கொள்ளலாம். போடுறதுக்கு போது கொஞ்சம் அடியில் கொஞ்சம் வற்ற போட்டுக்கொள்ளுங்க, அப்போ ஈஸியாக கலண்டு வரும். இப்போ வந்து வளைச்சி போட்டு விடுங்க எல்லா பக்கமும். அப்போ தான் நமக்கு எல்லா பக்கமும் சேர்ந்து வரும்.
நீங்கள் சின்ன சின்ன கண்டெய்னர்லேயும் ஜெல்லியை கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் மில்கையும் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சும் நீங்கள் சாப்பிடலாம். அப்படி அந்த பார்ட்டிகளுக்குன்னு சொன்னால் சின்ன சின்ன கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கொள்ளுங்க. எத்தனை பேர் வராங்களோ அத்தனை பேருக்கு ஏற்ற மாதிரி போட்டு வச்சு நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். எப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் உள்ள ஆட்களுக்கு இப்படி செய்யலாம். நீங்கள் பார்ட்டிக்கு கட்டாயம் செய்து பாருங்கள். நல்லா பாலை ஆற விட்டுட்டு இப்போ ஊற்றிக்கொள்ளுங்க. நீங்கள் பார்ட்டிக்கு கட்டாயம் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸியான முறையும் கூட, நீங்கள் கடையெல்லாம் வாங்க தேவையில்லை. வீட்டிலண்டா அவ்வளவு வடிவாக நாம் செய்து நமக்கு ஏற்ற மாதிரி செய்து வச்சு கொள்ளலாம். கடையில் வாங்குறேன்னு சொன்னால் கூடுதலாக விலையும் வேறு எடுப்பாங்க. நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் குறைஞ்ச விலையில் செஞ்சிடலாம். செய்து பார்த்துட்டு எப்படிக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் ஓவர் நைட் வச்சும் எடுக்கலாம். இல்லை ஒரு 4லிருந்து 5 மணி நேரம் வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நமக்கு செட் ஆகி நல்லா வரும். இப்போ நான் வந்து முதல் நாள் நைட்டே செய்து வச்சுட்டேன். அடுத்த நாள் தான் சாப்பிட்டேன் நான். பாரு, நல்ல வடிவாக எல்லாம் செட் ஆகி வடிவாக வந்திருக்குது. கையால் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒட்டாமல் வரும். கையை அப்படி அமர்த்தி பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ ஒரு பிளேட்டை வச்சு நாம் அப்படியே பிரட்டி மற்ற பக்கம் எடுத்தோம்னு சொன்னால் வடிவாக வந்துடும். ஒரு தட்டு தட்டு போட்டுட்டு எடுத்தோம்னா உங்களுக்கு சூப்பரான டேஸ்டான நல்ல டெசர்ட் வந்துடும். இந்த டெசர்ட்டை செய்து பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு நான் ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு காட்ட போகிறேன். சாப்பிட்டதில் என் வீட்டுக்காரருக்கு அவ்வளோ பிடிச்சி போச்சு. இந்த அவ்வளோ டேஸ்ட்டாக வந்தது. நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருந்தது பார்க்குறதுக்கு. பாருங்கள், நல்லா கலராக வடிவாக வந்திருக்குது. செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.